என்ன நடக்கிறது? உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஆபேலின் ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்படும் ரத்தத்தினிடத்துக்கு வந்து சேர்ந்தீர்கள். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி நாலு. இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், முதல் கொலை நடக்கிறது. காயின் தான் முத முத இந்த காணிக்கையுடைய அறிமுகத்தை கொண்டு வந்ததே காயின் தான். காணிக்கை என்ற ஒரு சிஸ்டமை கொண்டு வந்ததே காயின் தான். ஆனால் முதலிலே நிராகரிக்கப்பட்டது அவனுடைய காணிக்கை தான். உங்களுக்கு அறிவு இருக்கிறது, வழி தெரிகிறது மாம்ச ரீதியில், ஆனால் உள்ளமோ தூரமாக இருக்கிறது. ஆபேலுக்கு சொல்லுகிறான், கர்த்தரை நம்ம போய் சந்திக்கலாம் வா, கர்த்தருக்கு நம்ம காணிக்கை செலுத்தலாம் வா என்று சொல்லி கூட்டு வருகிறான். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறனா இருக்கிறான், காயின் காய்கறிகளை பயன்படுத்துகிறனா இருக்கிறான். ஆனால் இந்த நேரத்தில் இவருடைய மனம் சரியில்லை. ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நீதிமானாகிய ஆபேல். ஆனால் இவனுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவிட படவில்லை. அதை பார்த்தது இவனால் கொந்தளிக்கிறது, இவன் மனசு கோபம் உச்சத்துக்கு போய்விடுகிறது. அதாவது எதையும் செய்ய துணிகாரம் கொண்ட மனுஷனாய் காயின் இருக்கிறபடியினால் தான் அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை. சரி, காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை, உங்களுக்கு பின்னால் வந்தவங்களாம் முன்னே போகிறாங்க, பரவாயில்லை, உங்கள் நிலை எப்படி? அந்த இடத்துல நாவு என்ன பட்டயத்தினாலே போட்டு சாத்திடுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்லெல்லாம் ஏதோ ஒரு காரியங்கள் நீங்கள் உங்களுக்கு தெரியாது இல்லை, ஏன் அரைச்சமாவே அரைச்சின்னு இருக்குது, ஆடி டான்ஸ் ஆடுறப்பே தெரியும் நமக்கு இது சரியும்னு. அதோடு விட்டுறணும். அதை வேற ஒருத்தர் முன்னுக்கு வருகிறத, வேற ஒருத்தர் நம்ம காட்டில் அதிகமான ஒரு பிரபலியத்துக்குள்ள இருக்கிறத ஏற்றுக்கொள்ள முடியல. ஏதோ ஒரு சறுக்குதல் அதை மிகைப்படுத்தி பேசி அந்த பிறர் அவமானப்படுத்தி அதன் மூலம் ஒரு வருமானத்தை உண்டாக்குற ஊடகங்களாக இன்று ஆவிக்குரியவர்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வருத்தத்தோடு வேதனை செய்த செய்ததா தவறுதான், ஆனால் நீ செய்த அக்கிரமத்தை தேடிக்கொள்ளுகிறாய். உங்களுடைய இருதயம் ஏன் அப்படி போய் கொண்டிருக்கிறது? காணிக்கை அறிமுகப்படுத்தினான், ஆனால் காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இவன் எதை வேணாலும் செய்ய துணிந்தவன், கொலை பண்ணவும் துணிவான். இரத்த பிரியனை கர்த்தர் அருவருக்கிறார். உன் கருத்தில் நான் காணிக்கை வாங்குறது இல்லை. அதே தான் அவன் செஞ்சான். ஏன் காணிக்கை அங்கீகரிக்கப்படலைன்னா இதுதான், இவன் என்ன வேணா செய்யக்கூடிய ஒரு மனப்பக்கத்தில் இருக்கிறான். ஆலயத்துக்குள் இருக்கிறப்ப வேற, வெளியில போகிற பொழுது சந்தைகளிலே, சமுதாயத்தில் நீங்கள் யார், குடும்பத்தில் நீங்கள் யார், அதிகாரத்தில் மையத்தில் நீங்கள் யார், உங்கள் பணபலம் பெறுகிற பொழுது நீங்கள் யார், இதெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கு. நான் நினைத்ததை செய்யக்கூடியவன் என்று சொல்வீர்கள் என்றால் உங்கள் நினைவுகள் கர்த்தர் நினைவுகள் அல்ல. தேவ சித்தம் நிறைவேறட்டும் என்று சொன்னால் நீ பரிசுத்தமாக இருக்கிறது தேவ சித்தம். வெட்டுறேன், குத்துறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆத்துமா துக்கத்துக்குள்ளே போயிடும். அதை தான் சொல்ல வர்றது. இது கடைசியில் இதுக்கு வர பலன்.